தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
கத்தோலிக்க மற்றும் கிறிஸ்தவ விசுவாசிகள் இன்றுடன் தமது தவக்காலத்தை ஆரம்பிக்கின்றார்கள்.
அர்த்தம் நிறைந்த வாழ்வுக்கு எம்மை அர்ப்பணிக்கும் புதிய காலமான தவக்காலத்தினுள் நுழைய விபூதிப்புதன் திருப்பலியில் ஆர்வத்துடன் இணைந்துள்ள உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம்.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. ஆசீரின் வாரத்தினுடைய நாட்களுக்குள்ளே நாம் கடந்து செல்லப் போகின்றோம்.
கையால குத்தி உள்ளத்தை கிழிக்கிற
தவக்காலம் என்பது இன்றைய விபூதி புதனுடன் ஆரம்பமாகி உயிர்த்த ஞாயிறு தினத்துக்கு முன்னதான 40 நாட்களை உள்ளடக்கியதாகும்.
நம்முடைய நெற்றிகளிலே
இன்றைய திருநீற்று புதன் விபூதி புதன் அல்லது சாம்பல் புதன் எனவும் அழைக்கப்படுகின்றது.
சாம்பல் பூசுகிற பொழுது நமக்கு பல நோக்கங்கள் பலருக்கு இருக்கலாம்.
திருநீற்று புதன் சடங்கு என்பது குருவானவர் மனிதனே நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய் மறவாதே என்று கூறி விசுவாசியின் நெற்றியில் சாம்பலினால் சிலுவை அடையாளம் வரைவதாகும். இந்த சாம்பலானது ஆண்டுதோறும் குருத்தோலை ஞாயிறு தினத்தன்று வழங்கப்படும் ஓலையை எரித்து பெறப்படுவதாகும். இந்த தவக்காலத்தில் கத்தோலிக்க மற்றும் கிறிஸ்தவ அடியார்கள் உண்ணா நோன்பிருந்து இயேசுவின் வாழ்க்கையின் மிக முக்கிய நிகழ்வுகளான பாடுகள், மரணம் என்பவற்றை தியானிப்பார்கள். தவக்காலத்தின் இன்றைய விபூதி புதன் ஆரம்ப நிகழ்வுகள் நாடளாவிய ரீதியிலுள்ள தேவாலயங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
கல்வாரி பாடத்தை கற்று தர வேண்டும், கற்றிட்ட பாடத்தை வாழ வரம் வேண்டும்.
படியிடுங்க. இந்த மன்றாட்டு முடிவிலே.